ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும், அது உங்களால் மட்டுமே முடியும். எல்லாம் செயல்கூடட்டும். வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நாம் வேண்டும் என்பதற்கு நம் சக்தியை செயல்படுத்துவதை விட வேண்டாம் என்பதற்குத்தான் நமது சக்தியை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆம் நண்பர்களே, நம் வாழ்க்கையில் கடன் வேண்டாம், நோய் வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், எனக்கு அது நடக்கக்கூடாது, எனக்கு இது நடக்கக்கூடாது, இப்படி நடந்துவிடக்கூடாது என்று தேவையில்லாத நடக்க வேண்டாத விஷயத்தையே மீண்டும் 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 நாம் நம்மகிட்ட இருந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். நமக்குள்ளே இருந்து எது வெளிப்படுதோ அதுதான் நமக்குள்ளேயும் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி வேண்டாம் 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 என்று நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீர்கள் என்றால் எதை வேண்டாம் என்று சொல்கிறீர்களோ அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எதை வேண்டாம் என்று சொல்கிறீர்களோ அது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். வேற என்ன பண்றது அப்படின்னு கேட்குறீங்களா? உங்க வாழ்க்கைக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் வேண்டுங்க. இப்போ உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியாயிரணும், உடம்பு சரியாயிரணும், எனக்கு உடம்பு பிரச்சனையா இருக்குது, எனக்கு நெஞ்சு வலி இருக்குது, நெஞ்சு வலி சரியாயிரணும், அப்படி வேண்டக்கூடாது. எப்படி வேண்டணும்? கடவுள்கிட்ட எனக்கு ஆரோக்கியத்தை தாங்க கடவுளே, எனக்கு செல்வத்தை தாங்க கடவுளே, எனக்கு வாழ்க்கையின் வளர்ச்சியை தாங்க கடவுளே, எனக்கு நல்ல தொழில் வாய்ப்பை தாங்க கடவுளேன்னு சொல்லணுமே தவிர்த்து எனக்கு இப்படி பிரச்சனையாயிருச்சு, பிரச்சனை சரி பண்ணித்தாங்க, பிரச்சனை சரி பண்ணித்தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வேண்டாத விஷயங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே நடக்கும். ஒரே ஒரு சீக்ரெட் இதில் சொல்றேன். நம்ம நல்லா இருக்கும்போது உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை நூறு முறை சொல்லி பாருங்க. நல்லா இருக்கிற நம்மே சோர்ந்துருவோம். இதே சோர்ந்து இருக்கும்போது, ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, என்னால் எனக்கு ஆரோக்கியமாக இருக்குது, எனக்கு ஆரோக்கியமாக இருக்குது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்குன்னு தொடர்ந்து சொல்லி பாருங்க. சோர்ந்து இருக்கக்கூடிய நீங்களும் கூட தெம்பாய் எழுந்திருத்து நிற்பீர்கள். ஆம் நண்பர்களே, எந்த வார்த்தையை எந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப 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 உங்கள் வாயிலிருந்து வெளிப்படுத்துகிறீர்களோ, உங்கள் மனதில் பதிய வைக்கிறீர்களோ, உங்கள் ஆழ்மனதில் திரும்ப திரும்ப எதை போய் பதிந்து எதை நீங்கள் நம்புகிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் நண்பர்களே. ஆகையால் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே கடவுளிடமும் பிரபஞ்சத்திடமும் அனைவரிடமும் கேளுங்கள். வேண்டாத விஷயத்தை வேண்டவே வேண்டாம். வேண்டும் என்கிற விஷயத்தை நீங்கள் வேண்ட ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் பெருமாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்குள் நேர்மறை எண்ணங்கள், postive enrgy அதிகரித்து அதன் மூலமாக உங்கள் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். இதற்காகத்தான் நம்ம மனதை நேர்மறையாக செலுத்துவதற்காக அந்த காலத்தில் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் செயல் ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்துவதற்காகத்தான் மந்திரம் என்கிற ஒரு விஷயத்தை நம் தாத்தாக்களான முன்னோர்கள் உருவாக்கியுள்ளார்கள். ஒரு மந்திரம் இப்போது தன்வந்திரி சாமிக்கு இருக்கக்கூடிய மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்வதன் மூலமாக நமக்கு ஆரோக்கியம் பெருகும். ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட ஒரு மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்வதன் மூலமாக உங்களுக்கு மன தைரியமும் மன பலமும் உண்டாகும். இதே மகாலட்சுமியை பற்றிய சோஸ்திரங்களையும் மந்திரங்களையும் அஷ்டங்களையும் நீங்கள் படிக்கும்போது செல்வ வளத்திற்கான விழிப்புணர்ச்சி உங்களுக்குள் ஏற்படும். இதைத்தான் அந்த காலத்தில் மந்திரம் என்று சொன்னார்கள். இப்போது இதைத்தான் சுய ஆலோசனை என்று நாம் சொல்கிறோம். எந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கிறீர்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் கேட்கிறீர்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறீர்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்து நம்புகிறீர்களோ அதை திரும்ப திரும்ப செய்தால் அது உங்கள் வாழ்க்கையில் வந்தே தீரும் என்ற ரகசியத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரகசியத்தின் அடுத்த கட்ட பயிற்சிகளை வைத்து உங்கள் எதிர்மறை எண்ணங்கள், உள்ளிருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விளக்குவதற்கான ஒரு சீக்ரெட் பயிற்சி தான் எங்களோட ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு. இந்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு வர பிப்ரவரி மாதம் இரண்டு நாள் பயிற்சி வகுப்பா ஊட்டியில் நடைபெறுது. அதில் வாங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பழைய கர்மாக்கள், நெகட்டிவ் எனர்ஜிகள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்தையும் விலக்கி உங்களை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தரோம். அதற்கப்புறம் நீங்கள் வேண்டும் என்பதை வேண்டினால் போதும், உங்கள் வாழ்க்கையில் வேண்டுவதெல்லாம் கிடைக்கும், கிடைத்தே தீரும். எங்களை தொடர்பு கொள்வதற்கு nine eight nine four six two double four two five என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விரைவில் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். வாழ்க பணமுடன். நன்றி.